உன்னிடம் மிக பெரிய சொத்து இருக்கின்றது. அதை நீ பாதுகாப்பாக பத்திரமாக வைத்துக்கொள். நீ எல்லாவற்றையுமே இழந்து விட்டாய். இனி எனக்கென்று என்ன இருக்கின்றது? இப்படியே இருந்தால் என் வாழ்க்கை எப்படி போகுமோ என்ற பயத்துடன் நீ ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். எனக்கென்று எந்த சொத்து சுகமும் இல்லையே, நான் எப்படி என்னை பாதுகாப்பது என்ற பயத்தில் நீ இருக்கின்றாய். உன்னுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ? என் கை செலவுக்கு கூட வருமானம் கிடைக்கவில்லையே, நான் எதை வைத்து எப்படி என் வாழ்க்கையை ஓட்டுவது என்ற பயத்திலேயே ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். இது சரியாக இருந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை நான் சொல்வது போலவே மாறும். நான் சொல்வதெல்லாம் உண்மை என்றால் உன்னுடைய வாழ்க்கை படிப்படியாக மாறுவதை நீ கவனி. எப்படி என்ன சொத்து என்னிடம் இருக்கிறது, அதை நான் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தானே நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். சொல்கிறேன் கேள். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய சொத்தாக உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கின்றேன். என்னை நீ இருக்க பற்றிக்கொள். என்னை விட உனக்கு மிக பெரிய சொத்து எது? உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரே சொத்து நான் தானே. என்னை இருக்க பற்றி கொண்டால் உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்ற பயத்துடன் நீ ஒவ்வொரு நாளையும் கடக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீ என்னை முழுமையாக சரணடைந்து விடு. ஒவ்வொரு நாளையும் என்னிடம் நீ கொடுத்து விடு. ஒவ்வொரு நொடியையும் நீ என்னிடம் கொடுத்து விடு. நீ நீயாக மட்டும் இரு. எதையும் சுமந்து கொண்டு அலையாதே. உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நான் கொடுக்கின்றேன். எந்த நேரத்தில் தேவையோ அதை நான் உனக்கு தருகின்றேன். எப்பொழுது தேவையோ அதை நான் தருகின்றேன். உனக்கு தேவை என்பதே இல்லாத அளவுக்கு நான் பார்த்து கொள்கின்றேன். நீ என்னை நம்பி வந்தாய். இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு சிறு ஓரத்தில் நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்திவிட்டது. அது எதனால் என்று கூட எனக்கு தெரியாது. அதை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த நம்பிக்கை சிறு ஓட்டையாக இருந்து அது பெரிதாக மாறுவதற்குள் நீயே உன்னை சுதாரித்துக்கொள். என்னை விட்டு விடாதே. என்னை பத்திரமாக பக்குவமாக பிடித்துக்கொள். உனக்கு எது தேவை என்று என்பதை அறிந்து நான் தருகிறேன். உன் வாழ்க்கை என்ற ஓட்டத்தை நல்லபடியாக மாற்றி காமிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஓட்டை விழாமல் இருக்க என்னை நீ பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியாக மாறும். என் கைக்கு செலவுக்கு கூட காசு இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வருமானத்திற்கு ஒரு நல்ல வழியை நான் காமிக்கின்றேன். உனக்கு போதும் போதும் என்ற அளவுக்கு உனக்கு நல்ல செல்வாக்கை தருகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ முன்னேற துடிப்போடு இருக்கின்றாய். அந்த துடிப்பை நீ இன்னும் அதிகப்படுத்திக்கொள். உன் நிச்சயம் முன்னேறுவாய். உன் வாழ்க்கை என்ற அழகிய பொக்கிஷத்தை உன்னிடம் ஒப்படைத்த எனக்கு உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நான் கொடுக்க மாட்டேனா?
உன் எது தேவையோ அதை நான் தருகிறேன். அவசரப்படாதே. அவசரப்பட்டால் எதுவுமே தெரியாது. அமைதியாக இரு. அமைதியாக இருந்தால் பல வழிகள் உன் கண்ணுக்கு தெரியும். பிரச்சனை வந்துவிட்டது என்று குழப்பாமல் உன் மனதை அமைதிப்படுத்து. நான் பார்த்து கொள்கிறேன்.